அல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஒரு தடவை நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வழியில் சென்று கொண்டிருந்த போது ஷைத்தானை சந்திக்கிறார்கள். அவன் 5 கழுதைகளின் மீது சுமைகளை ஏற்றி சென்று கொண்டிருக்கிறான். ஷைத்தானை பார்த்து ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இது என்ன என்று கேட்கிறார்கள். இது சரக்குகள், இதை வாங்குபவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக ஷைத்தான் கூறினான். அது என்ன சரக்குகள் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானிடத்திலே கேட்கிறார்கள். முதலாவது மூட்டை இது அநியாயக்காரர்களுக்கு உள்ளது, அநியாய மூட்டை, இதை வாங்குபவர்கள் அரசர்கள். இரண்டாவது மூட்டை பெருமை, இதை வாங்குபவர்கள் தலைவர்கள். மூணாவது மூட்டை பொறாமை, இதை வாங்குபவர்கள் ஆலீம்கள். நான்காவது மூட்டை மோசடி, இதை வாங்குபவர்கள் வியாபாரிகள். ஐந்தாவது மூட்டை சூழ்ச்சி, இதை வாங்குபவர்கள் பெண்கள் என்பதாக ஷைத்தான் கூறினான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் இப்படிப்பட்ட கெடுதிகளிலிருந்து முழுமையாக பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.